ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருஷம் எப்படி இருக்கும்னு இந்த வீடியோல பார்க்கலாங்க. 2025ஆம் வருஷத்துடைய பலனை நம்ம முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகளை வச்சு தான் எடுக்க முடியும். வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது இந்த 3 பெயர்ச்சிகளும் 2025ஆம் வருஷமே நடக்குதுங்க. இதனால 2025ஆம் வருஷம் பல ராசிகளுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். கடக ராசியை பொறுத்தவரையில சனி பெயர்ச்சியால மிக மிக ஆறுதலான பலன் உண்டு. ஏன்னா கடந்த 5 வருஷமா உங்களை படுத்தி எடுத்துட்டு இருந்த சனி பகவான் இப்ப உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கொடுக்க போறாரு. நல்லா நோட் பண்ணிக்கங்க, நான் சனியை பத்தி மட்டும்தான் சொல்றேன். 2020ஆம் வருஷம் சனிப்பெயர்ச்சியில இருந்து 2023 சனிப்பெயர்ச்சி வரை கண்டகச்சனியா நிம்மதியை கெடுத்தது. 2023ல இருந்து இப்ப வரைக்கும் அஷ்டமச்சனிங்கிற கொடுமையான நிலையில எந்த ஒரு நல்ல விஷயமும் உங்களுக்கு நடக்காத மாதிரி கேர்ஃபுல்லா தடுத்து விட்டுட்டு இருக்கு. 2025ஆம் வருஷம் தாங்க இதுக்கு ஒரு முடிவு. 2025 மார்ச் 29 நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி கடகராசிக்கு அஷ்டமச்சனியிலிருந்து விடுதலை கொடுக்க போகுது. சனி உங்க 8ஆம் வீடான கும்பத்துல இருந்து 9ஆம் வீடான மீனத்துக்கு போறாரு. அங்க அவர் மத்திம பலனைத்தான் கொடுப்பாரு. இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் அஷ்டமச்சனியில இருந்து தப்பிச்சதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம். மார்ச் வரையான பலன்களை எடுத்தோம்னா சனி அஷ்டமச்சனி நிலையில தான் இருப்பாரு. அதே கஷ்டங்கள், சங்கடங்கள், நிம்மதி இல்லாமை, நோய், கடன், வம்பு, வழக்கு, துரோகம், ஏமாற்றம், இப்படி என்னென்ன நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கோ இதுல ஏதாவது ஒன்னோ பலவோ சந்திப்பீங்க. சனி போகும்போது எதுவும் நல்லது செய்ய மாட்டாரா சார்னு தானே கேட்குறீங்க. கடகராசிக்காரர்களே, அஷ்டமச்சனி நிலையை விட்டு சனி விலகுவதே உங்களுக்கு அவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம்தான். கவலைப்படாதீங்க. இந்த 2 வருஷம் இருந்த அளவு கடுமையான பலன்கள் இனி இருக்காது. ஆயில்ய நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்களுக்கு மட்டும் மார்ச் வரை அதிக கெடுபலன்கள் இருக்கும். மற்ற பூசம், புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கெடுபலன்களின் தாக்கம் குறைந்துதான் இருக்கும். இந்த ஜனவரி டு மார்ச் ஒரு குரூஷியலான டைம். இப்பதான் புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலையில புது ஆஃபர்கள் வரும். புது தொழில் தொடங்க நல்ல வாய்ப்பு வரும். புது இடங்களுக்கு சென்று அங்க ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்பை சனி ஏற்படுத்தி தருவார். அந்த வாய்ப்புகளை தட்டி கழிக்காம சரியா பயன்படுத்தி முன்னேற பாருங்க. சனி கும்பத்தை விட்டு விலகியதும் மனம் அமைதியா இருக்கும். மைண்ட் இப்படி ஃப்ரீயா இருந்து எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு மன நிம்மதி கிடைக்கும். காலில் சக்கரம் கட்டின மாதிரி ஓடிட்டு இருந்த கடகராசிக்காரங்க எல்லாம் அந்த சக்கரத்தை கழட்டி எரிஞ்சிட்டு மெதுவா நடக்க ஆரம்பிப்பீங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேலைக்காக வெளியூர் வெளிநாட்டுல இருந்தவங்களுக்கு இப்ப சொந்த ஊருக்கு திரும்பி வரக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
கழுத்தை நெரித்த கடன் பிரச்சனை தீரும். சிலர் ஏதாவது ஒரு சொத்தை வித்தாவது இந்த கடனை கட்டி முடிச்சிடணும்னு ப்ராப்பர்ட்டியை சேல்ஸ் பண்ணி சனியுடைய கொடுமையான காரகமான கடனிலிருந்து மீள்வார்கள். கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது ஒரு வழக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக டீல் முடியும். மருத்துவ செலவுகள் குறையும். 9ஆம் இடத்துல சனியால பெரிய நன்மைகள் இல்லைனாலும் பெரிய கெடுதல்களும் ஏற்படாதுங்க. காரிய தடைகள் ஏற்படலாம். இந்த சமயத்துல ஆன்மீக ஈடுபாடு கொஞ்சம் குறையும். 9ல சனி சஞ்சாரம் செய்யற காலத்துல தான் கடவுள் மறுப்பு கொள்கைகளால ஈர்க்கப்படுவாங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. சனி பார்வை 11ஆம் வீட்டுக்கும் விழறதால தொழில் எடுத்த உடனே பெரிய லாபம் பாத்திர முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் லாபம் கிடைக்கும். உங்க உறவினர்களோட சப்போர்ட் கிடைக்கும். ஆனா நண்பர்கள் கிட்ட மட்டும் எப்போதும் ஒரு கண்ணை விழிப்போடவே வச்சிருங்க. இப்ப சனியுடைய நிலையால 2025 நடக்கக்கூடிய பலன்களை பார்த்துட்டோம். எல்லாம் சூப்பரான பலன்களா இருக்குது சார். ஆனா இன்னும் 3 பேர் இருக்காங்களே, குரு, ராகு, கேது. அவங்க பெயர்ச்சியும் நடக்குது இல்லைங்களா? அதையும் பார்த்துடலாம். குரு 2025ஆம் வருஷம் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது கடகராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுல இருந்து விரயஸ்தானமான 12ஆம் வீட்டுக்கு வர்றாரு. லாபஸ்தானத்துல இருந்து ஆறுதலா இருந்த குரு இப்ப விரயத்துக்கு வர்றாரே, என்னெல்லாம் நடக்கும்? மே மாதம் வரை குருவால எதிர்பாராத லாபங்கள் உண்டு. மே மாதத்துக்கு பிறகு குரு சுப விரயத்தை ஏற்படுத்துவார், சுப கடன்களை ஏற்படுத்துவார். முன்ன சனிக்கான பலன்களை சொன்னேன்லங்க, புது முயற்சிகள் எடுக்க வைப்பார்னு. அது கூட குருவுடைய இந்த சுப கடன்களுக்கான நிலையை ரிலேட் பண்ணிக்கங்க. ஒரு தொழிலுக்காக கடன் வாங்குறதோ, கையில இருக்கிற பணத்தை ஒரு தொழிலுக்காகவோ இல்லை ஒரு சொத்து வாங்க, வீடு வாங்குறதுக்குன்னு செலவு செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார். சிலருக்கு தங்களின் திருமணமோ தங்களது வீட்டில் உள்ள உறுப்பினர்களின் திருமணத்துக்கோ செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். தந்தையுடைய உடல்நிலையில் அக்கறை தேவைங்க. 9ஆம் அதிபன் விரயத்திலும் 9இல் சனியும் இருப்பதால தந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடுகள், தந்தையுடைய தொழில் முடக்கம், தந்தைக்கு வருமானம் இல்லாம போறது போன்ற பலன்கள் சிலருக்கு நடக்கும். குரு விரயஸ்தானத்துல இருந்தாலும் குருவுடைய பார்வை 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்துல விழுகிறதுனால சொத்து சேர்க்கை, புதிய வாகனம் வாங்கிறது, ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம் போன்ற சுப பலன்கள் நடக்கும். உங்க குழந்தைகளுடைய கல்வி மேம்படும். பழைய வாகனங்களை மாத்தி புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. நாள்பட்ட நோய்கள் குணமாகும். எதிரிகளும் உங்களோட சமாதானமா போவாங்க. கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வுகள் போன்ற விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். வேலை இடத்துல உங்க மதிப்பு அதிகரிக்கும். திடீர் லாபங்கள், எதிர்பாராத பணமும் அப்பப்ப கிடைக்கும். இன்சூரன்ஸ் மூலமாகவும் ஷேர் மார்க்கெட் மூலமாகவும் லாபம் கிடைக்குங்க.
காதல் விஷயங்கள் கைகூடும். 12ஆம் இட குருவால நன்மை தீமைன்னு கலப்பு பலன்கள் இருக்கும். அடுத்து ராகு கேது பெயர்ச்சிக்கு வருவாங்க. ராகு கேது பெயர்ச்சி 2025 மே 18ஆம் தேதி நடக்குதுங்க. இந்த பெயர்ச்சியால உங்க 9ஆம் வீட்டில் இருந்த ராகு 8ஆம் வீட்டுக்கும், 3ஆம் வீட்டில் இருந்த கேது 2ஆம் வீட்டுக்கும் போறாங்க. ஏன்னா ராகு கேதுக்கள் எப்பவுமே ரிவர்ஸ்ல, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ல நகரக்கூடிய கிரகங்கள். சனி உங்களை ரிலீஸ் பண்ண உடனே ராகு அவர் வேலையை காட்ட ஆரம்பிக்கிறாரு. 8ஆம் இட ராகு ஒரு சிக்கலான அமைப்பு. எந்த ஒரு விஷயத்தையும் ஓவர் திங்க் பண்ணி யோசிச்சு யோசிச்சு கற்பனைகளை வளர்த்துக்க வைக்கும். போதைப் பொருள்களுக்கு அடிமையாக்க வைக்கும். சூதாட்ட மனப்பான்மையை உருவாக்கும். சூதாடி பணத்தை இழக்கும் அபாயம் இருக்குங்க. சூதாட்டத்தை சாதாரணமா நினைச்சிட வேண்டாம். குருஷேத்திர போருக்கே சூதாட்டம் தான் காரணம். இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி லாட்டரி, ஆன்லைன் ரம்மி, குதிரை பந்தயம், ட்ரீம் 11 இது மாதிரி சூதாட்ட விளையாட்டுக்கள் விளையாடுற கடகராசிக்காரர்கள் 2025 மே முதல் ஒரு 2 வருஷம் அதை கைவிடுறது நல்லது. அகலக்கால் வைக்கக்கூடிய மனநிலையை அஷ்டமத்தில் உள்ள ராகு ஏற்படுத்துவாருங்க. தொழில்ல எதிர்பாராத நஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். பூர்வீக சொத்துக்களில் சண்டைகள், வழக்குகளை ராகு உருவாக்குவார். 2ல இருக்கிற கேதுவும் திடீர் பண நஷ்டங்களை தருவாரு. சேமிப்புக்கான எண்ணம் குறையும். செலவுகள் அதிகமா செய்வீங்க. பேச்சை குறைத்து கொள்வீர்கள். பிறரது ரகசியங்களை கையாள்வதில் கவனமா இருக்கணுங்க. அடிக்கடி கணவன் மனைவி சண்டை வரலாம். சிலர் குடும்ப சண்டையால மனமுடைந்து பிரிந்து வாழக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குங்க. 2025ஆம் வருடம் முக்கியமான பெயர்ச்சிகள் மூலம் கிடைக்கிற பலன்களை பார்த்துட்டோம். இது போக மார்ச் வரை செவ்வாய் உங்க ராசியில நீச்சமா இருக்கிறதால மனக்குழப்பங்கள், பயங்கள் ஏற்படும். அதுபோக வைகாசி, ஆவணி, புரட்டாசி, மார்கழி மாதங்கள் சூரியனுடைய நிலைமை சிறப்பானவையாக இருக்குங்க. இந்த முக்கியமான கிரக நிலைகளை வச்சு 2025ஆம் வருஷம் கடகராசிக்கு 100 மார்க்குக்கு எவ்வளவு கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. முதல்ல சனியுடைய நிலை. சனி 2025 8ஆம் வீட்லையும் 9ஆம் வீட்லையும் சஞ்சாரம் செய்கிறாரு. அதையே கணக்கில் எடுத்துக்கிட்டு 30 மார்க்குக்கு 20 மார்க் கொடுக்கலாம். அடுத்து குரு. குரு 11ஆம் வீட்லையும் 12ஆம் வீட்லையும் சஞ்சாரம் செய்வார். அதை கணக்கில் எடுத்துட்டு 30க்கு 20 மார்க் கொடுக்கலாம். மூன்றாவதா ராகு கேதுக்களுக்கு 30 மார்க்குக்கு 14 மார்க் கொடுக்கலாம். நான்காவதாக செவ்வாய் முதலான மற்ற கிரகங்களுடைய நிலைகளை வச்சு 10 மார்க்குக்கு 7 மார்க் கொடுக்கலாங்க. ஆக மொத்தம் 2025ஆம் வருடத்திற்கான கடகராசியுடைய மார்க் 100க்கு 61. கடகராசிக்காரர்கள் 2025ஆம் வருடம் காளஹஸ்தி சென்று இறைவனை வழிபடுவது சிறப்பு. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் கடகராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.